மும்பை மாநகரம் முழுவதும் முப்பத்தி நான்கு இடங்களில் மனித வெடிகுண்டுகளை வைத்துள்ளதாக மும்பை போலீசாரின் அதிகாரப்பூர்வ எண்ணுக்கு குறுஞ்செய்தி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் விஷ்ணுவுக்கு இன்று கொண்டாடப்படும் அனந்த சதுர்ஷாசி கொண்டாட்டத்தை முன்னிட்டு பாகிஸ்தானைச் சேர்ந்த பதினான்கு தீவிரவாதிகள் மும்பை மாநகரின் முப்பத்தி நான்கு இடங்களில் நானூறு கிலோ ஆர் டி எக்ஸ் வெடிமருந்துடன் பதினான்கு தீவிரவாதிகள் இந்தியா நுழைந்துள்ளதாகவும், இந்த வெடிகுண்டு வெடித்தால் சுமார் ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் இறக்கக்கூடும் என மிரட்டி குறுஞ்செய்தி ஒன்று வந்துள்ளது. இது பொய்யான தகவலின் போல் தெரிவதால் இருப்பினும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மும்பையின் அனைத்து இடங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்தி உள்ளதாகவும் மும்பை போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆந்திராவின் திருப்பதி அருகே விண்வெளி நகரம் அமைக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். இங்கிருந்து அமெரிக்காவின் ஸ்பேஸ் எக்ஸ் போல் தனியார் செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்படும் என்றும் கூறினார். மேலும் அமராவதியில் வரும் ஒன்றாம் தேதி முதல் குவாண்டம் கம்ப்யூட்டர் செயல்பட தொடங்க உள்ளதாக தெரிவித்த அவர், இதன் மூலம் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை பயன்படுத்தும் ஆறாவது நாடாக இந்தியா மாறும் என்றும் தெரிவித்தார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.